வணக்கம். சத்ய மித்திரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. சேலம் குகை மாரியம்மன் காளியம்மன் கோவில் ஆடி திருவிழாவையொட்டி வண்டி வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பல்வேறு குழுவினர் சார்பில் சமயபுரம் மாரியம்மன், சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள் நாச்சியார், சரஸ்வதி சபதம், அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், பெரியநாயகி அம்மன் சமேத தோணியப்பருடன் நாரதர், சிவன் பார்வதி, பாரத மாதாவுடன் கொடிகாத்த குமரன், கண்ணகி நாடக காட்சி, அறுபடை வீடு முருகன்களின் திருக்கோலம் என இருபதுக்கும் மேற்பட்ட வண்டிகளில் கடவுள் வேடமணிந்து வந்தனர். இந்த வண்டிகள் மக்கள் வெள்ளத்தில் நடுவே வந்தன. இதையொட்டி குகை திருச்சி பிரதான சாலை இருபுறமும் ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் அமைக்கப்பட்டிருந்ததால் விற்பனை களை கட்டியது. பாதுகாப்பு பணியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டனர். சத்ய மித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். தமிழ்நாடு வீர விவேகானந்தர் இளைஞர் பேரவை பத்தாம் ஆண்டு கோ பூஜை விழாவில் ஓம் இந்து பாதுகாப்பு மகா சபா மாநில தலைவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்வில் மாநில தலைவர் கே மதுபாலன்ஜி, மாநில பொதுச் செயலாளர் திரு பாலகிருஷ்ணராவ், திருச்சி மாவட்ட அமைப்பாளர் எஸ் சுப்பிரமணியம் நடராஜன்ஜி, திருச்சி மாவட்ட தலைவர் பிரவீன்குமார்ஜி, திருச்சி மாவட்ட இளைஞரணி தலைவர் ஹரிஹரன்ஜி மற்றும் ஸ்ரீரங்கம் திருச்சி மாவட்ட செயலாளர் மோகன்ஜி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்ய மித்திரன் செய்திகளுக்காக திருச்சி செய்தியாளர் மதுபாலன். ஒரு மனிதனின் வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவத்தை கல்வி மூலம் பெற்றுத் தருவது மட்டுமல்லாமல் சிறிய வயதில் பள்ளி நினைவுகளை வாழ்நாள் முழுவதும் நம்மை நினைக்க செய்வது நாம் அனைவரும் படித்த ஆரம்ப பள்ளி மட்டுமே. அத்தகைய ஒரு ஆரம்ப பள்ளியான கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் எல்லன்புரம் அரசு ஆதி திராவிடர் நல ஆரம்ப பள்ளி பசுமை பண்ருட்டி இயக்கம் முன்னெடுத்து மிக மோசமான நிலையில் சமூக விரோதிகளால் சேதப்படுத்தப்பட்ட பள்ளி வளாகத்தை சமூக ஆர்வலர் மற்றும் எல்லன்புரம் நகராட்சி ஊழியர்கள் இணைந்து தங்கள் சீரிய முயற்சியால் தூய்மைப்படுத்தப்பட்டு மரக்கன்று நடவு செய்து பள்ளியின் வெளிப்புற தோற்றத்தை அழகு நிலைக்கு மாற்றினர். இவர்களது இச்செயல் இப்பகுதி பொதுமக்கள் மத்தியில் பாராட்டை பெற்றுள்ளது. சத்ய மித்திரன் செய்திகளுக்காக சிலம்பரசன்.